யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை கொல்லன்கிழட்டி பிள்ளையார் கோவிலடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு வேலுப்பிள்ளை சண்முகநாதன் அவர்கள் ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை தெய்வானை பிள்ளை தம்பதிகளின் இளைய மகனும், நன்னி தம்பி சின்னத்தங்கம் தம்பதியினரின் அன்பு மருமகனும், சிவனேஸ்வரி அவர்களின் பாசமிகு கணவரும், சிவதர்ஷினி குமுதினி திருக்குமரன் ஆகியோரின் அன்பு தந்தையும், அருந்தவராசா நிரஞ்சன் கங்கா ஆகியோரின் அன்பு மாமனாரும், திருநாவுக்கரசு அவர்களின் அன்பு சகோதரரும், செல்வராணி காலம் சென்றவர்களான தேவதாஸ் கிருஷ்ணமூர்த்தி விக்னேஸ்வரமூர்த்தி சிவமூர்த்தி மற்றும் விநாயகமூர்த்தி கிருவாணி கிருபாகரன் ஆகியோரின் மைத்துனரும், சர்வேஸ்வரன் நாகேஸ்வரி சத்தியவதி காலம் சென்ற குமுதினி தேவராஜா கங்காதேவி ஆகியோரின் சகலனும் பிரணவியின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.